ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற கண்ணீர் கைகள் நிமிடம் கோடி ராஜா அவரது காலை
சாமி அவர்கள்
ஆறு சார்பாக
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மேலூர் போலீஸ் ராஜ் அவர்கள் காலை. அந்த காலையை எப்படி பிடித்த தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் அப்பு பாய்ஸ் நினைவாக எம்எஃப்சி பாண்டிசாமி மேலமடை நண்பர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமாக தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் மேலூர் போலீஸ் ராஜா அவர்கள் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. துடிதுடிக்கின்ற காளையா, துடிதுடிப்பான வீரர்களா, ஒற்றை காளையா, ஒன்பது வீரர்களா, கட்டுரை வேலையா, அருமை நாயகனா, ஐயன் ஓட்ட காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, இடமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீறி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் மேலூர் போலீஸ் ராஜா அவர்கள் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை எப்படி பிடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் அப்பு பாய்ஸ் நினைவாக எம்எஃப்சி பாண்டிசாமி மேலமடை நண்பர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். அனைத்து சுற்றுகளுக்கும் வெள்ளி நாணயம் வழங்கிய முத்தையா அடல்கடை புனல் வீரர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக நன்றி வருகின்றோம். சீறி அடியுங்கள், கைதட்டுங்கள் வீரர்களே. உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. வெல்வது யார்? வெல்ல போவது யார்? மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? ஆடுபுடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? உப்பில்லா மண்டம் குப்பை சென்று சேர்ந்தது. சத்தமில்லா ஆட்டம் வீறு விரைந்து இயங்கும். நரம்பில்லா ஆட்டம் மனமிழந்து ஓட்டும். ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சில் சிறிதும் பயமில்லை. எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும் தமிழர் மாதத்தில் சேரும் ஆட்டம் அதுதான் வடமஞ்சு விரட்டா. அஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றது. பூவந்தி மண்ணிலே மேலூர் கோடி ராஜா அவர்கள் காலை மிக துடிப்புடன் வலம் கொண்டிருக்கிறது.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சுப்புரா தேவர் நினைவாக நேதாஜி காலை உரிமையாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை வெட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார். அஞ்சூர் நாடு பூவந்தி ஐயனார் வெளியவந்தாளம்மன் கோவில் காலையை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு உங்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
அடுத்த நிகழ்ச்சியாக நீங்கள் எல்லோரும் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த திருச்சி மாவட்டம் மணப்பாறை ஒன்றியம் கோசகுறிச்சி அழகர்சாமி அவர்களால்
ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு உங்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
சீறி எறியுங்கள், வீரர்களை
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
யார்?
வெல்ல போவது யார்?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா?
மேனியா?
அருமையின் நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா என்ற வீரமா?
அந்த இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
ஒரு களமெல்லாம் வீரர்களின் வெறித்தனமான வேட்டையாக பொறுத்திருந்து பார்ப்போம்.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
காலைக்கு உரிமையாளர் ஊட்டிய ஊக்கமா?
இல்லை, மாட்டை பிடிப்போம் வீரர்களின் ஏக்கமா?
ஊக்கமா இல்லை ஏக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் மேலூர் போலீஸ் ராஜா அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கிய வீரர்கள் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் அப்புவாய் நினைவாக MFC Pandisamy மேலமடை நண்பர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
5 வருடத்துக்கு முன்பாக இந்த காலை அறிமுகமான வீரர்கள் அஞ்சூர் நாடு பூவந்தி ஐயனார் வெளிவந்தார் அவர்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். சீறி அடியுங்கள், கைதட்டுங்கள்,
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
ஒரு காளையா?
ஒன்பது வீரர்களா? தாவ விட்டு ரசிப்பது jallikattu, ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு. இதில் யாரை விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சு விரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் மேலூர் போலீஸ் ராஜா அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை எப்படி பிடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் அப்புமாய் MFC Pandichamy மேலமடை வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
பாலயம் பாரதி பாரதி பில்டிங் கான்ட்ராக்டர் பூவந்தி அவர்கள் விழா சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். மற்றும் அவரோடு இணைந்து வருகை மணி எலக்ட்ரீஷியன் அவர்களும் விழா கமிட்டி சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். சீறி அணியுங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மேலூர் போலீஸ் ராஜ் அவர்கள் காலை அந்த காலையை அடக்குவதற்காக அடக்கிய வீரர்கள் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் அம்பு பாஸ் நினைவாக MFC Pandichamy மேலமடை கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை அஞ்சூர் நாடு பூவந்தி ஐயனார் வீரர்கள் இந்த காலையில் முதல் தரமாக விளையாடி இதுவரை விளையாடாத காலை இன்றைய தினம் அஞ்சூர் நாடு பூவந்தியிலே முதல் தரமாக விளையாடி கொண்டிருக்கின்ற காலை அஞ்சூர் நாடு மதுரை மாவட்டம் மேலூர் கோடி ராஜா அவர்கள் காலை மிக துடிப்புடன் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் அப்போ சேனவாக MFC Pandichamy மேலமடை நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையையும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவுமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு.
இதை யாரை விட்டு ரசிப்பது தாழ விட்டு ரசிப்பது jallikattu, ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு. இதை யாரை விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சு விரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு.
அப்ப தவக்கூடாது. விதிமுறையை பின்பற்ற தயவுசெய்து மாட்டு மேல தவக்கூடாது. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா? காலைகள் கடந்து விட்டன. பரிசு தொகை பெறுவது காலையோ காலையர்களா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
சீக்கிரமே கைதட்டுங்கள் வீரர்களே. உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை, வீரர்களின் ஊக்கம் அருந்து, ஆக்கம் ஊக்கம் வள்ளி தந்திட, வெற்றி பரிசை நிலை நாட்டிட,
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காவடி தொட்டு கண்ணீர் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காலையின் கொம்புகள் கண்ணீர் கைகள் விட பெரிதல்ல.
இருமலை நடுவே உறவாடும் இளைஞனுக்கு,
மருது இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு துணை கட்டி அழைக்க இது ஒன்றும் புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் MFC Pandisamy வீரர்கள் துடிப்புடன் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியில் புடிச்சு விட்டதுக்கு அப்புறம் முடியாது. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு பெறுவதற்கு லாஸ்ட் ஃபார் 10 நிமிஷம், கடைசி 10 நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
தற்சமயத்தில் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு பூவந்தி ஐயனார் உய்யவந்தாளம்மன் கோவில் வருடாபிஷேக விழாவினை முன்னிட்டு தமிழர்கள் பாரம்பரிய வீர விளையாட்டான இந்த மாபெரும் வரலாற்று சிறப்புமிக்க வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்தில் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மேலூர் கோடி ராஜா அவர்கள் காலை மிக துடிப்புடன் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் மேலமடை அப்புபாய் நினைவாக MFC Pandisamy வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
துடிப்பான காளையா,
துடிப்புமிக்க வீரர்களா,
ஒற்றை சிங்கமா,
ஒன்பது தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை வெல்வது காளையா, நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலை வீரர்களா, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன, பரிசு தொகை வெல்வது காலையா, அப்ப இந்த லேடிஸுக்கு ஏன் பின்னாடி ஏன் வராம நிக்கிறீங்க?
காலங்கள் கடந்து விட்டன. காலை வீரர்களா?
அண்ணே சொல்லேன்,
சீக்கிரம் வெளியே கைதட்டுங்கள் வீரர்களை.
இந்த வடத்தில் வீடியோ எடுத்துட்டு இருக்கேன்.
இந்த 4 பேர் அப்படி போங்க, 4 பேர் போய் வெளியே போய் வரிசையா வரும். அதுல பெண்களுக்காக ஒதுக்கப்பட்ட இடத்தையே ஒதுக்கி வச்சிருக்காங்க.
பதியவே இல்லையா?
திருப்பி அதுல வந்து நீங்க எங்கேயும் என்ன நிக்கிறீங்க?
சரி, இது இந்த அடிச்சு.
தற்சமயத்தில் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் மேலூர் போலீஸ் ராஜா அவர்கள் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறது. அந்த காலை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
அப்புபாய் நினைவாக எம்எல்சி பாண்டிசாமி வேலவர் நண்பர்கள் வெற்றி பெற கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்? வெல்ல போவது யார்? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா? எம்கேசி சார்பாக, எம்கேசி நண்பர்கள் சார்பாக சேரும் சிறப்பு அம்மன் கோவில் பட்டி மாவீரன் வெங்கடேஷ் நண்பர்கள் அணித்தலைவர் அவர்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஹலோ ஹலோ. தற்சமயத்தில் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம், மதுரை மாவட்டம் மேலூர் கோடி ராஜா அவர்கள் காலை கொண்டிருக்கிறது. அந்த காலையில் அழகுபடி அடிக்கே தீரர்கள் நோக்கத்தோடு வளர்ந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் அப்பமா சிறையாக எம்எல்சி பாண்டிசாமி மேலூர் வீரர்கள் வெற்றி பெற கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே
ராஜ்குமார் வேலூர் சிறை செய்ய கடைசி 5 நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை அறிவுமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு, தாவ விட்டு ரசிப்பது jallikattu, விளையாட விட்டு ரசிப்பதுதான் வடமஞ்சி விரட்டு. ஒரே நோக்கத்தோடு தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் மேலூர் போலீஸ் ராஜா அவரது காலை மிக துடிப்புடன் வந்து கொண்டிருக்கின்றது. இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
கடைசி
4 நிமிடம்.
உற்சாகப்படுங்க, உற்சாகப்படுங்க, நேரங்கள் நெருங்கிவிட்டன,
ஆளுங்கள்
பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவுமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்லா ஆட்டம் வீடு குறைந்து இயங்கிவிடு.
வரம்பில்லா ஆட்டமே மனமறைந்து போற்று.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
ஏற்கனவே ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலே
தமிழன் மார்தட்டி செல்லும் ஆட்டம்.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றது.
பூவந்தி மண்ணிலே காலை சிலு சிலிர்க்கின்றது.
லாஸ்ட் ஃபார் கடைசி 3 நிமிடம் தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவுமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இறுதி ஆட்டமா? இந்த வடமஞ்சி வீரர் நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை தந்துள்ள தலைவர் கருப்பு செல்வம் அவர்கள் விழாக்குழு சார்பாக வருகை அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். இந்த வடமஞ்சி வீரர் நிகழ்ச்சியினை சுண்ணாம்பூர் தலைவர் கருப்பு செல்வம் அவர்கள் சார்பாக வருகை அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. கடைசி 2 நிமிடம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவுமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா?
லாஸ்ட் ஃபார் 1 நிமிஷம், கடைசி ஒரே நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
மதுரை மாவட்டம் மேலூர் போலீஸ் ராஜா அவரது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
காலை
மாடு வெற்றி சேர்ந்துருங்க.